இந்த காணொளியை பார்க்கின்ற எல்லோருக்கும் வணக்கம். இது மீட்சியிலிருந்து மாட்சி. இது என்னுடைய பயணம், உங்கள் மாற்றத்துக்கான ஒரு தொடக்கம் இந்த காணொளி. இந்த காணொளியில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னும் வந்து எனக்கு ஒரு 33 மாதம் இருக்குது 10 லட்ச ரூபா கடன் அடைக்கிறதுக்கு. அந்த காணொளியின் தொடர்ச்சி தான் இது. ஒரு நாளைக்கு வந்து எனக்கு வங்கி கணக்கில் வந்து பணம் இல்லை. அந்த நேரத்தில் வந்து திடீர்னு எனக்கு வந்து ஒரு அழைப்பு வந்துச்சு. சரி, அந்த அழைப்பு என்னன்னு சொல்லி பேசினா திடீர்னு செயற்கை நுண்ணறிவு பேசுது. எனக்கு ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப வந்து கொஞ்சம் பதற்றமாகவும் இருந்துச்சு. என்னடா இது, முன்னெல்லாம் வந்து ஆட்கள் தானே பேசுவாங்க, இப்போ வந்து செயற்கை நுண்ணறிவு ஒரு கணினியே பேசுதே அப்படின்னு சொல்லி பேசினா, உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து காசு இல்லை, அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் கடன் அடையுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. நான் மேலும் அதுக்கிட்ட வந்து தகவலை குறித்து கேட்கும்போது அது ஒரே வார்த்தை தான் பேசுது. மறுபடியும் வந்து நீங்கள் எப்போ பணம் கட்டுவீங்க, எப்போ போடுவீங்க அப்படின்னு மட்டும் தான் பேசிகிட்டு இருந்துச்சு. அது ரொம்ப வியப்பாகவும் அதே சமயத்தில் ஒரு பயமாகவும் இருந்துச்சு. இருக்க இருக்க வந்து காலம் வந்து எப்படி மாறிக்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். ஏன்னா வந்து ஆட்கள் வந்து கம்மியாகி முழுக்க முழுக்க கணினி மயமாகுது. கடன்கள் கூட இப்போ வந்து ஒரு கணினி வந்து ஒரு மனுஷனை பார்த்து வந்து கேட்குற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். இப்போ வந்து கடன் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் நம்மக்கிட்ட காசு இல்லை. இப்போ நம்ம வந்து கடன் அடைச்சிட்டு இருக்கோம். கடன் அடைச்சிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுபோல் வந்து நம்ம கையிலையும் வந்து நம்ம வந்து காசை வந்து வச்சுக்கணும். எப்படின்னா ஒரு 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா அந்த காசை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமிக்கிறதையும் தாண்டி முதலீடு பண்ணணும். நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, தங்கத்துலேயும் வெள்ளிலையும் வந்து முதலீடு பண்ணுறேன். பங்கு சந்தையில் வந்து முதலீடு பண்ணிகிட்ருக்கேன். கோல்டு பீஸு, சில்வர் பீஸு அந்த மாதிரி. இதை குறித்து அநேக காணொலி வந்து யூடியூப்பில் இருக்கும். உங்களுக்கு வந்து இதை பற்றி மேலும் தெரிஞ்சிருக்கணும்னா உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. அதை பற்றி நம்ம வந்து ஒரு காணொலி போடலாம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இப்போ வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவை வந்து நம்ம சாப்பிட்டா தான் நம்ம வந்து சந்தோஷமாக வாழ முடியும், செலவுகள் இல்லாமல் வாழ முடியும். அதுதான் ஒரு சிறந்த முதலீடும் கூட. இந்த தகவல் வந்து வெளியூரில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு அங்கே வந்து ஒரு விடுதியிலையோ அல்லது வந்து ஒரு வீடு வாடகை எடுத்தோ தங்கியிருக்கிறவங்களுக்கான ஆலோசனை தான் வந்து இது. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். யார் யாரெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து வீடு எடுத்து தங்கியிருக்கிறீங்களோ, இல்லை வெளியில் வாடகைக்கு இருக்கிறீங்களோ, சமைக்கிறதுக்கு வந்து ஆள் சுத்தமாக இல்லை, சமைக்கவும் தெரியாது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு யோசனை.
என்னென்னா, பக்கத்தில் வந்து கம்மியான விலையில் தரமாகவும் கிடைக்கிற மாதிரியான இடங்களா பார்த்து நீங்கள் அந்த இடத்த சாப்பிடுங்க. அதிகபட்சம் வந்து ஒரு சமைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையாக மாற்றுங்க. தனிப்பட்ட முறையில் வந்து சேர்ந்து ஒரு வீடு எடுத்து தங்கி அந்த இடத்த சமைச்சு சாப்பிடுங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு மொத்தமாக வந்து நம்மளுக்கு ஒரு இழப்பு வந்து இந்த உடல் ரீதியாக வந்தோன்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம கடனையும் தாண்டி அதிகமாக வந்து நம்ம செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். நீங்கள் அதிகமாக அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, மருந்துகள் வந்து மிக வந்து விலை குறைவாக வந்து இங்கே சாந்தி சமூக சேவையில் வந்து கிடைக்குது கோயம்புத்தூரில். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் அல்லது எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே வந்து நீங்கள் ஆர்ட்ரு பண்ணி அவங்ககிட்ட இருந்து மருந்து வாங்கலாம், விலை குறைவாக வாங்கலாம். அதுபோல் வந்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அது மூலிமா வந்து நீங்கள் வந்து சேமித்து உங்களுடைய கஷ்டத்தையும் உங்களுடைய கடனையும் வந்து நீங்கள் அடைக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு ரூபா வந்து நீங்கள் அந்த செலவை வந்து தவிர்க்கிறது நீங்கள் ஒரு ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வந்து சமமாக இருக்கும். இதுதான் வந்து இந்த காணொலியினுடைய முழு கருத்தாக இருக்குது. இதை தான் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்காக இருந்தேன். ரொம்ப நன்றி. விருப்பக்குரிய அழுத்துங்க, கருத்துக்களை தெரிவிங்க, நம்ம சேனலை இணைந்திருங்க. நன்றி.